அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கு நாம் போட்டித் தேர்வு தளத்தில் ஒரு புதிய பகுதியை பார்க்க இருக்கிறோம். ஒரு காணொலியில் நம்ம செய்வினை செயப்பாட்டு வினையை பற்றி பார்த்திருந்தோம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கிற பகுதி தன்வினை பிறவினை. இது வந்து புதிய பாடத்திட்டத்தில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்துகிற போட்டித் தேர்வுகளுக்கான தொகுதி நான்கு போட்டித் தேர்வுகளுக்கான அந்த பாடப்பகுதியில் இந்த தன்வினை பிறவினை அப்படி என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தன்வினை மற்றும் பிறவினை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நம்ம வந்து செய்வினை செயப்பாட்டு வினையை ஒரு காணொலி வாயிலாக பார்த்திருப்பீர்கள். இப்போ தன்வினை பிறவினை பார்க்க போறோம். செய்வினை செயப்பாட்டு வினையில என்ன சொன்னோம்? காலம் மாறக்கூடாது. செய்வினையில் இருப்பது செயப்பாட்டு வினையில அப்படியே அதே காலம் தான் இருக்கணும். பொருள் மாறக்கூடாது. செய்வினையில என்ன பொருள் இருக்கிறதோ அதே பொருள் தான் செயப்பாட்டு வினையிலும் இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம். உதாரணமா கரிகாலன் கல்லணையை கட்டினார். அப்படியே மாத்தி எழுதணும்னா செயப்பாட்டு வினையில கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது. கட்டினார் இறந்த காலம், கட்டப்பட்டது இறந்த காலம். அங்கேயும் கரிகாலன் தான் கட்டுறாரு. கல்லணை கரிகாலனால் கட்டப்பட்டது என்பதிலும் யாரால் கட்டப்பட்டது? கரிகாலனால் தான் கட்டப்பட்டது என்பதாக பொருள் மாறுபாடின்றி கால மாறுபாடின்றி அந்த தொடர்கள் அமைவதை செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களில் பார்க்க முடிந்தது. இப்போ நம்ம பார்க்குற தன்வினை பிறவினையில கொஞ்சம் மாறுபாடு இருக்கிறத பார்க்க முடியும். இப்ப தன்வினை அப்படின்னா என்ன? ஒரு தன்வினை வாக்கியத்தை நம்ம பார்க்கிறோம். இப்ப பாருங்க, வளவன் வளவன் நடனம் கற்றான். வளவன் நடனம் கற்றான் அப்படின்னு இருக்கு. இது வந்து ஒரு தன்வினை வாக்கியம். இதுல எழுவாயாறு வளவன். எது வந்து செயப்படு பொருள்? நடனம். பயன் நிலை என்ன? கற்றான். வளவன் நடனம் கற்றான், இறந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொடர். இந்த தன்வினை வாக்கியத்தை ஏன் தன்வினைன்னு இதை சொல்றோம் அப்படின்னா, எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால், தனக்கு தானே செஞ்சுக்கிட்டா அதுக்கு பேர் தன்வினை அப்படின்னு பேர். இப்ப பிறவினைனா என்ன அப்படின்னா, எழுவாய் ஒரு செயலை செய்யுமாறு இன்னொருவரை தூண்டுதல். இவரோட செயல்பாடு ஒரு செயலின் மீது இன்னொருவர் மூலமாக நிகழ வேண்டும். இப்ப பாருங்க, வளவன் நடனம் கற்றானா அவரே கத்துக்கிறார். இதற்கு பதிலா அதே வளவன் இப்ப செய்வினை செயப்பாட்டு மாதிரி வினை மாதிரி இடம் மாறக்கூடாது. எழுவாயோட இடம் மாறக்கூடாது. வளவன் அதே நடனம் தான், இந்த கற்றான் அப்படின்னு இருக்கு இல்லையா, அவரே கத்துக்கிட்டாரு. இப்போ இது எப்படி இருக்குன்னா கற்பித்தான், வளவன் நடனம் கற்பித்தான். இந்த தொடர்லையும் இந்த தொடர்லையும் பொருள் மாறுபாடு இருக்கா இல்லைன்னு பாருங்க. வளவன் நடனம் கற்றான் இறந்த காலம், வளவன் நடனம் கற்பித்தான் இறந்த காலம். கால மாறுபாடு இல்லை. எதை போலவே? செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களைப் போலவே கால மாறுபாடு இல்லை. ஆனா இதுவே இந்த வாக்கியத்தை செயப்பாட்டு வினை வாக்கியமாக மாற்றுன்னு சொல்லியிருந்தோம்னா என்ன பண்ணியிருப்போம்? வளவன் நடனம் கற்றான், நடனம் வளவனால் கற்கப்பட்டது அப்படின்னு எழுதியிருப்போம். இங்க பிறவினையில அப்படி எழுதல. அதே வளவன் அதே நடனம், கற்றான் என்பதற்கு பதிலாக கற்பித்தான் அப்படின்னு எழுதணும். பொருள் மாறுபாடு இருக்கா இல்லையா? இருக்கு கண்டிப்பா. அவர் கத்துக்கிட்டாரு, இங்க இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்தாரு, கற்க வைத்தார் அப்படின்னு அர்த்தம், கற்பித்தார். இன்னொரு உதாரணம் சொன்னா உங்களுக்கு கொஞ்சம் புரியும். மறுபடியும் மாதவி பாடல் பயின்றாள் என்கிற தன்வினை மாதவி பாடல் பயில்வித்தாள், இதுவும் இறந்த காலம், இதுவும் இறந்த காலம். ஆனா பயின்றாள் அப்படின்னா பயின்றாள் அப்படின்னா அவளே கத்துக்கிட்டான்னு அர்த்தம். பயில்வித்தாள்னா தான் சொல்லி கொடுத்தான்னு அர்த்தம். எழுவாய் ஒரு செயலை தானே செய்தால் தன்வினை, எழுவாய் ஒரு செயலை மற்றவர் மூலமாக செயல்படுத்தினால் அதுக்கு பேரு பிறவினை என்பதாக அமையும். இப்போ இன்னொரு தொடரை வந்து நம்ம பார்க்கலாம். இன்னொரு தொடரை பார்த்துட்டு இதோட அடிப்படை விதி என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆசிரியர் கவிதை எழுதினார். ஆசிரியர் கவிதை எழுதினார். இப்ப என்ன மாறுது? ஆசிரியர் கவிதை அவர் எழுதினார், இங்க எழுதுவித்தார். எழுத வைத்தார் இல்ல, எழுதுவித்தார். இருக்கிறதுக்கு என்ன வேறுபாடு? எழுதினார்னா அவர் எழுதுறாரு, எழுதுவித்தார் அப்படின்னா பையனை அல்லது மற்றவர்களை எழுத வைக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த மூன்று தொடர்கள் மூலமா நமக்கு தெரிகிறது என்ன அப்படின்னு கேட்டா, கற்றான் அப்படிங்கிறதுல ஒரு வேர்ச்சொல் எடுத்துக்கங்க. என்ன? கல். கற்றான்ல வேர்ச்சொல் கல். பயின்றான்ல என்ன வேர்ச்சொல்? பயில். எழுதினார்ல என்ன வேர்ச்சொல்? எழுது. எழுது. எழுதினார்ல எழுது என்பது வேர்ச்சொல். பயின்றான்ல பயில் என்பது வேர்ச்சொல். அங்கே கற்றான்ல கல் என்பது வேர்ச்சொல். இதோட என்ன பண்ணணும்? வி இல்லாட்டி பி, கல் கூட்டல் பி, இதுல வி, இதுல வி, ரெண்டு எழுத்து வி இல்லாட்டியும் பி. எதோட தன்வினை வாக்கியம் இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற அந்த வினை சொல்ல இருக்கிற வேர் சொல்ல எடுத்துக்கணும். தன்வினை வாக்கியத்துல இருக்கிற இந்த வினை சொல் இருக்கு இல்லையா, இந்த வினை சொல்லோட வேர் சொல்ல எடுத்துக்கணும். அந்த வேர் சொல்லோட வி இல்லாட்டியும் பி. இப்ப எழுதோட எது சேர்க்கிறோம்? வி. அப்புறம் அது அது அப்படியே முடிச்சுக்க வேண்டியதுதான். அந்த முடிப்பு இருக்கு இல்லையா, விகுதி, அதை வச்சு எழுது வி எழுதுவித்தான், பயில் வி பயில்வித்தான், கல் பி கல்பித்தான், கல்பித்தார், கல்பித்தால். அது என்ன தன்வினையில முடிஞ்சிருக்குதோ, ஆண்பாலா பெண்பாலா பலர்பாலா, அது மாதிரி முடிச்சிட வேண்டியதுதான். வி இல்லாட்டியும் பி சேர்க்கணும். இதுல பிறவினை வாக்கியமாக மாற்றுகிற போது அந்த வினை சொல்லோட வேர் சொல்லோட வி இல்லாட்டியும் பி சேர்த்து அந்த விகுதியை போட்டு முடிச்சிட்டோம்னா தன்வினை வாக்கியம் பிறவினை வாக்கியமாக மாறும். ரொம்ப அடிப்படையா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களில் பொருள் மாறுபாடும் கால மாறுபாடும் இல்லை. தன்வினை பிறவினை வாக்கியங்களில் கால மாறுபாடு இல்லையே தவிர கண்டிப்பாக பொருள் மாறுபாடு உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் இப்போ நம்ம தொடர்கள் எழுதியிருக்கிறோம். இது மாதிரி நீங்க நிறைய பயிற்சிகளை பெற முடியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஓட்டுன்னு இருக்கு. இப்போ நம்ம வந்து இப்போ நான் வந்து தொடரா எழுதலை, வார்த்தைகளா எழுதுறேன். மற்ற எல்லாமே தெரியுது, அது அப்படியே எழுத வேண்டியதான். வள்ளுவர் திருக்குறளை அப்படின்னு இருக்கும், அந்த இருக்கிற அதை மாற்ற வேண்டியதில்லை, பின்னாடி இருக்கிறத மட்டும் மாற்றினா போதும். இப்போ உதாரணத்துக்கு ஓட்டினான், ஓட்டினாள் அப்படின்னு வச்சுக்கலாமே. ஓட்டினாள் என்ன மாறும்? ஓட்டினால் என்ன வேர்ச்சொல்? ஓட்டு. அதோட வி இல்லாட்டி பி சேர்க்க வேண்டியது, ஓட்டுவித்தாள். அப்புறம் இப்ப படித்தால் என்ன வேர்ச்சொல்? படி. அதோட வி இல்லாட்டி பி சேருங்க, பி சேர்த்தாச்சு, படிப்பித்தால். ஏன் கூடுதலா ஒரு இப்பு சேர்க்குறீங்கன்னு கேட்கக்கூடாது. படிப்பித்தால் அப்படின்னு வராது, படிப்பித்தால் அப்படின்னு தான் போடணும். வி இல்லாட்டியும் பி போடுறது அப்படிங்கிறது முறை. அப்புறம் மெல்லினம் சில இடங்கள்ல வல்லினமா மாறும். இப்ப நடந்தான் அப்படின்னு இருக்கும், நடந்தான் இருக்கும். இதை எப்படி பிறவினை வாக்கியமாக மாத்துறதுன்னா மெல்லினத்தை வல்லினமா மாத்திக்கணும். நடந்தான், நடத்தினான். ஓடினான்னு இருக்கும். இதை எப்படி போடுவீங்க? ஓடினான்னா ஓடுவித்தான் அப்படின்னு வரலாம். சில இடங்கள்ல ஓட்டினான்னு வரலாம்.
ஓடினானுக்கு ஓட்டினான்னு போடலாம், ஓடுவித்தான்னு போடலாம். ஓடுவித்தானா ஓட வச்சான்னு அர்த்தம், ஓட்டினானா துரத்துனான்னு அர்த்தம். ரெண்டு வகையிலையும் சில இடத்துல கொடுக்குறாங்க, இதை நீங்க பார்த்துக்கணும். அப்போ வி இல்லாட்டி பி தந்தான் இருக்கும். இதுக்கு என்ன பண்ணுவீங்க பாருங்க, தந்தான் இருக்கும். தந்தானுக்கு என்ன வேர்ச்சொல்? தா. அதை கொஞ்சம் குறுகுனுச்சுன்னா தரு, தருவித்தான். கொடுத்தான், கொடுக்க வச்சான், கொடுத்தான், கொடுக்க வைத்தான் என்பதாக தந்தான், தருவித்தான். பாடினான்னு இருக்கும். பாடினான் போட்டுனா பாட்டினான் அப்படின்னு எழுத விடாது. பாடினானுக்கு பாடு வேர்ச்சொல், வி பி சேர்த்தா பாடுவித்தான். அழுதான்னு இருக்கும், அழுதார், அழு வேர்ச்சொல், வி இல்லாட்டி பி சேர்த்தா அழுவித்தான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தன்வினை வாக்கியத்தில் இருக்கிற வினைச்சொல்லில் இருக்கக்கூடிய வேர்ச்சொல்லை எடுத்துக்கொண்டு வி அல்லது பி போட்டு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த விகுதியை வச்சு முடிச்சோம்னா தன்வினை வாக்கியங்கள் பிறவினை வாக்கியங்களாக மாற்றிவிடும். சில இடங்கள்ல மெல்லின எழுத்துக்கள் மெல்லின எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்களாக மாறுவதாக இருக்கும். ஆனால் எல்லா இடங்களிலும் தன்வினை வாக்கியமும் பிறவினை வாக்கியமும் என்னவாக இருக்கிறது? பொருள் மாறுபாடு உடையதாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வந்து இதோட அடிப்படை இலக்கணத்தை தான் நம்ம சொல்லியிருக்கோம் எப்படி. ஆனா உங்களை தேர்வுல வந்து இந்த தன்வினை வாக்கியத்தை கொடுத்துட்டு அப்படியே பிறவினை வாக்கியமாக மாற்றுன்னு கேட்க போறது இல்லை. ஒரு நான்கு வாக்கியங்களை கொடுத்து விட்டு இதுல எது தன்வினை எது பிறவினை, அப்புறமா கூற்று காரணம் என்பதாக வினாக்கள் அமையும். தன்வினை வாக்கியங்களை பிறவினை வாக்கியமாக மாற்றுகிற போது ஆப்ஷன் ஏ ஒரு கான்செப்ட், பி சி டி நாலு கான்செப்ட் கொடுத்துட்டு இது எது பொருத்தமானது எது பொருந்தாதது இப்படியெல்லாம் கேட்கலாம். அப்ப நம்ம அடிப்படையாக தன்வினை வாக்கியங்களை பிறவினை வாக்கியமாக எப்படி மாற்றுவது, எப்படி மாற்றப்பட்டிருக்கும் என்பதை புரிந்து கொண்டால் எப்படிப்பட்ட வினாக்கள் கேட்டாலும் விடை எழுத முடியும். மாறாக தன்வினை வாக்கியத்தை பிறவினை வாக்கியமாக மாற்று என்று கண்டிப்பாக போட்டித் தேர்வு தளத்தில் வினாக்கள் அமையப்போவதே இல்லை என்பதே நிதர்சனம். தன்வினை பிறவினை வாக்கியங்களை பற்றி தெரிந்து கொண்டோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.